Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க பிக் பாஸ் உண்மையாக வேறு லெவலில் போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இதில் வந்து யார் எலிமினேட் ஆக போகிறா இந்த சீசனில், அதாவது சண்டே எபிசோடில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஃபிஷியலான ஒரு கன்ஃபர்மேஷன் நம்மளோட சுபிக்ஷா டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய இதில் டாஸ்கில் ரீசெண்டாக அந்த டிக்கெட் டு ஃபினாலேலாம் பயங்கரமாக அரோராவும் சுபிக்ஷாவும் இது வரைக்கும் சைலண்ட்டாக இருந்தவங்க வெறித்தனமாக விளையாடி நல்ல ஒரு போட்டியாளராக வந்து எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இருந்தாங்க. சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ சுபிக்ஷா வந்து எலிமினேட் ஆனது ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. ஏற்றுக்கவும் தான் முடியலை. எதிர்பார்க்காம 2 எவிக்ஷன் வந்து சடனாக நடந்துருச்சு. இது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம சுபிக்ஷாவும் எலிமினேட் ஆகிருக்கிறது ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீக் வந்து விட்டுருக்கலாம். ஆனால் 90 டேஸ் ஆகிடுச்சு இல்லையா, இதுக்கு மேலே எல்லாரையும் உள்ளே வந்து வச்சிட்ருக்கவும் முடியாது. அதனால் சுபிக்ஷா வந்து வெளியில் அனுப்பியிருக்காங்க. ஆக்சுவலாக சுபிக்ஷாவை விடவே வெளியில் போகிறதுக்கு வர்த்தான கண்டஸ்டன்ட்லாம் நிறைய பேர் இருக்காங்க உள்ளுக்குள்ளே. அவங்களெல்லாம் விட்டுட்டு சுபிக்ஷாவை அனுப்பிட்டாங்க. ஒரு வருத்தம் இருக்குது. நாளைக்கு எபிசோடில் சுபிக்ஷா வந்து எலிமினேட் ஆகுறாங்க. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.